அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த சில தினங்களாக விமான சேவைகளில் ஏற்படும் தாமதங்கள், ரத்து செய்யப்படுதல், நேர சிக்கல்கள், இது நம்முடைய வாழ்க்கையை எவ்வளவு பாதிக்கிறது என்பதை நாம் சொல்லி உங்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டியதில்லை. ஆம், கடந்த சில தினங்களாக அனைத்து நாடுகளுக்கும் இயக்கப்படும் ஏர் இந்தியா விமானம் ரத்து செய்த ரத்து செய்யப்பட்டு இதனால் மக்கள் பெரிதும் பாதிப்புக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செய்பவர்கள் பெரும்பாலும் நம்பி பயன் நம்பி பயன்படுத்தும் சேவைதான் விமான சேவையாகும். மேலும் வேலை, குடும்பம், மருத்துவம், அவசர நிலை இத்தனை காரண இத்தனை காரணங்களோடு பயணம் செய்கிறார்கள். ஒரு விமானம் தாமதமானால் அது வெறும் நேரம் மட்டுமல்ல, ஒரு தொழிலாளியின் வேலை, கனவு, ஒரு தாயின் கண்ணீர், ஒரு குழந்தையின் எதிர்பார்ப்பு, ஒரு குடும்பத்தின் நிம்மதி என்று அனைத்தும் தாமதமாகின்றது. ஆம், வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய மகன் இன்று வருவான் என்று எதிர்பார்த்திருக்கின்ற தாய் விமானம் ரத்து செய்யப்பட்டால் தன்னுடைய மகன் மீண்டும் எப்பொழுது வருவானோ என்று கண்ணீர் விடும் தாயும், தனது கணவர் வெளிநாட்டிலிருந்து இன்று வருவார் என்று நினைத்து கொண்டிருக்கும் மனைவியும் தற்பொழுது விமானம் ரத்து செய்யப்பட்டதால் மீண்டும் எப்பொழுது நமது கணவர் நம்மையெல்லாம் பார்க்க வருவார் என்று வேதனையோடு கண்ணீர் மல்க இருக்கும் மனைவியும், மேலும் பல ஆண்டுகளாக வெளிநாட்டிலிருந்து வேலை செய்து தன்னுடைய குழந்தைகளை பார்க்க வருகிறேன் என்று கூறி குழந்தைகளிடம் தெரிவித்து தன்னுடைய தந்தை இன்று வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்து மற்ற அனைத்து உறவினர்களிடம் சொல்லி அகமகிழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு சிறிய குழந்தையின் அந்த மகிழ்ச்சியையும் இந்த விமான சேவை விமானம் ரத்து செய்யப்படுவதால் மிகவும் வேதனையில் வேதனையில் அந்த குடும்பம் அனைத்தும் மூழ்குகின்றன என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நாம் விமானம் டிக்கெட் வாங்குவது பணத்துக்காக மட்டுமல்ல, நம்பிக்கைக்காக. அந்த நம்பிக்கை தொடர்ந்து சிதைக்கப்படும் பொழுது அதில் பயணிக்கும் மக்களின் மனநிலையை யார் புரிந்து கொள்வார்கள்?
இதை ஒரு குற்றச்சாட்டாக மட்டுமல்லாமல் ஒரு கோரிக்கையாக, ஒரு விழிப்புணர்வாக, ஒரு தமிழ்நாட்டு பயணியின் குரலாக இதை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக இந்த பதிவை பதிவு செய்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் இதில் சம்பந்தப்பட்ட துறை திரும்பி பார்க்க வேண்டிய நேரம் இது. பயணிகளின் நேரத்திற்கும் நம்பிக்கைக்கும் உரிய மதிப்பு கொடுக்கப்பட வேண்டும். தேவையெனில் மாற்று விமான சேவைகள் கூடுதலாக இயக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் மற்றொரு பதிவில் பொதுமக்கள் நலம் சார்ந்த பதிவில் மீண்டும் காண்போம் என்பதை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.